நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நான் தேனி மாவட்டம் ஆம்பூர் பேசுகிறேன்.
தேனி மாவட்டத்திலேருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
வணக்கம் மேடம்.
உங்களுக்காக. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மேடம்.
பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
பன்னெண்டு முப்பது ஏஎம் மேடம்.
பன்னெண்டு முப்பது ஏஎம்.
ஆ, மகர ராசி, தேனி மாவட்டம் மேடம்.
பிறந்த இடம் சார் தேனி மாவட்டமா?
தேனி மாவட்டம்.
மகர ராசி.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கடக லக்கணம் மேடம்.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கடக லக்னமா சார்?
ஆ ஆமாம் மேடம்.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
தொழில் ரொம்ப மோசமா இருக்கு மேடம். அது சனி தசை நடந்துட்டு இருக்கு, அது எப்படி இருக்குன்னு சரியா தெரியல.
சனிதசை பரிவர்த்தனை பெற்ற சனிதசை இப்போ தானே சிம்ம லக்கணக்காரருக்கு ஒருத்தருக்கு எடுத்தெடுப்பில் சொன்னேன், சனிதசை நடந்தாலே இப்படி தான்ட்டேன்
குரு குருஜி வணக்கம் குருஜி. உங்களுக்கு நீங்க பேசுனது ரொம்ப சந்தோஷம் குருஜி. உங்ககிட்ட நான் பேசுனது ரொம்ப
நல்லா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் கடக லக்கணமா மிதுன லக்கணமான்றதையும் பார்க்கணும். நீங்கள் பாட்டில் குன்சாவாக அடிக்கிறீங்க பன்னெண்டு மிட் நைட்டு பன்னெண்டரை மணிக்குன்ட்டு.
அந்த பன்னெண்டரை மணி தான் குருஜி. என்னுடைய ஜாதகத்துல வந்து அதான் பூச நட்சத்திரத்துல சனி பகவான் இருக்காரு குருஜி.
உங்கள் ஜாதகத்தில்
பூச நட்சத்திரத்துல சனி இருக்காரு.
அதெல்லாம் இருக்கட்டுங்க. எட்டு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா மிதுன லக்கணம். மிதுன லக்கணமாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி கெடுபலன்களை தருவார்.
ஓ அப்படி
எட்டாம் இடத்தோடு தான் அவர் தொடர்பு கொள்கிறார்.
சரிங்க.
மிதுன லக்கணமாக இருந்தாலும் நீங்கள் இப்போ இந்த இந்த அமைப்பில் சனியோட தொழில் பண்ணுறீங்களா, குருவோட தொழில் பண்ணுறீங்களா? சூரியன் சுபத்துவமாக இருக்குது. உண்மையிலே நல்ல ஜாதகங்க உங்கள் ஜாதகம். வளர்பிறை சந்திரனில் பிறந்து கொஞ்சம் கோவக்காரனாக இருந்தால் மிதுன லக்கணங்க.
ஆ ஆமாம். ஓ
பிடிவாதக்காரனாக இருந்தால் நீங்கள் கோவ உங்களை பற்றின சுய மதிப்பிட அப்படியே சொல்லணும். நீங்கள் கோவக்காரரா பிடிவாதக்காரரா?
ரெண்டுமே இருக்கு குருஜி.
ம்
எனக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ப- அதாவது நான் ஜாதகத்துல வந்து பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சாமி. அது பன்னெண்டு முப்பதுக்கு மேலனால உங்களுக்கு பதினாலு டேட்டு கொடுத்துருக்கு நான்.
அதெல்லாம் கரெக்டுங்க. நான் என்ன சொல்கிறேன், பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஐம்பது வயசுக்கு முன்னாடி பிறந்தவங்கெல்லாம் இருக்குங்க.
ஓ சரி.
நீங்கள் என்னங்க நீங்கள் பன்னெண்டரைன்னு தோராயமாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் உண்மையிலேயே பன்னெண்டரைக்கு பிறந்திருக்கலாம், அது கடக லக்கணம்.
ஆமா.
பன்னெண்டு இருபதுக்கு பிறந்திருந்தீங்கன்னா மிதுன லக்கணங்க. இது இந்த மாதிரியான விஷயங்களில் தாங்க ப்ரெடிக்ஷன் தப்பும்.
ஆ பன்னெண்டு.
இப்போ என்ன தொழில் பண்ணுறீங்க?
ஆ சரி.
குருவோட தொழில் பண்ணுறீங்கன்னா பத்தாம் இடத்தோட குரு என்ன தொழில் பண்ணுறீங்க? இதை வச்சு தாங்க அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
பத் பத்து வருஷம் பத்து பத்து வருஷம் காய்கறி கடை வச்சிருக்கேன்.
பத்து வருஷமாக காய்கறி கடை பண்ணுறீங்களா?
காய்கறி கடை வச்சிருக்கேன்.
கடக லக்கணம் தான். ஏன்னா ராக சனி தசையில் தேவையில்லாத தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ குரு குருதசை நடந்துக்கிட்டு இருக்கா? குருதசை நடந்துக்கிட்டு இருக்கு. குருதசையில் ரெண்டாயிரத்தி எத்தனை ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தா
ஆமாம் சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து, ஏன்னா காய்கறி தொழில் உங்களுக்கு கையே கொடுக்காதுங்க. காய்கறி தொழில் உங்களுக்கு நஷ்டம்தான் வரணும்.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை குருஜி. இப்போ எனக்கு மூணு வருஷத்து வரைக்கும் நல்ல ஒரு மாதம் ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா நான் எடுத்தேன்.
எந்த வருஷத்துலேருந்து?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், இருபத்தி ஒன்று வரைக்கும்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து உங்களுக்கு நல்லா இருந்ததா சுக்கரபுக்தி?
நல்லா இருந்துச்சு. சுக்கிர புத்தியில
சுக்கரபுக்தி சுக்கரபுக்தி உங்களுக்கு நல்லா இருந்ததுனாலே மிதுன லக்னம். மிதுன லக்னம். ஆமாம், இதில் தாங்க ஒவ்வொரு சம்பவங்களாக அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க முடியும்.
நல்லா இருந்துச்சு. இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல
ஏன்னா குருவும் சனியும் ச சந்திரனும் சனியும் பரிவர்த்தனையாகி சந்திரனே ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாரு. இப்போ மிதுன லக்னம்னா அவர் வந்து தனாதிபதி ஆகிடுவார்.
சரி
மிதுன லக்னம். ஆமாம், என்னுடைய கணக்குப்படி பன்னெண்டு இருபதுக்கெலாம் நீங்கள் அதுக்கு முன்னாடி பிறந்திருப்பீங்க.
ஓ சரி சார்.
காய்கறி, விவசாயம் அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு தனாதிபதியாக ரெண்டு பத்தாம் இடங்களோடு அவர் தொடர்பு கொள்ளணும்.
ஓ சரி சரி.
சந்திரன் சந்திரன் வலுத்த சந்திரனாக பரிவர்த்தனை அமைப்பில் அதே நேரத்தில் அவர் சனியோடைய பார்வையில் செவ்வாயோடைய பார்வையில் இருக்கக்கூடாது. சுக்கிரபுக்தி உங்களுக்கு நல்லதுகளை செஞ்சதுன்னா என்ன இருந்தாலும் கடக லக்னத்திற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருந்தால் கூட வருமானத்தை கொடுக்க மாட்டார். பத்து நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகாதிபதியாக வந்துடுவார். முத குழந்தை பெண் குழந்தையா ஆண் குழந்தையா?
பெண் குழந்தை சார்.
சரிதான், மிதுன லக்னம், அஞ்சில் ராகு, பேசவே வேண்டாம். பன்னெண்டு பன்னெண்டு இருபதுக்கு பன்னெண்டு இருபதுக்கு பிறந்துட்டீங்க நீங்கள்.
முதல் முதல் குழந்தை பெண் குழந்தை சாமி. இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு.
முத முதல் குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிற அமைப்பை தான் கணக்கு வச்சு தான் முதல் குழந்தை உங்களுக்கு பெண் குழந்தையான்னு கேட்டேன். பன்னெண்டு இருபது பன்னெண்டு பதினெட்டுக்கெல்லாம் நீங்கள் பிறந்துட்டீங்கங்க.
ஆமாம் சார்.
அதாவது ஒரு பத்து பத்து பன்னெண்டு நிமிஷம் உங்களுக்கு முன்னாடி தாங்க இருக்கும்.
அதே மாதிரி இப்போ
இது இந்த மாதிரியான விஷயங்களை தாங்க ஜோதிடத்தில் பொய்த்து போகின்ற தன்மைகள் வருது.
நிறைய நிறையா
ஏன்னா மிதுன லக்னமாக இருந்தால் தான் காய்கறி உங்களுக்கு கை கொடுக்கணும். லக்னாதிபதியோடைய அமைப்பு இல்லை, தனாதிபதி ரெண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளுகின்ற கிரகம் தான் பணத்தை கொடுக்கும்.
சரி. ஓ சரி.
இப்போ மிதுன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு சனி தசை சூப்பராக இருக்கும். என்ன இருந்தாலும் அவர் வந்து குருவின் பார்வையிலையும் வளர்பிறை சந்திரனுடைய வீட்லையும் இருக்கிறார். அதே நேரம் கடக லக்னமாக இருந்தால் சனி தசை சுத்தமாக உங்களுக்கு எடுத்துரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த சனி தசை உங்களுக்கு பெரிய அளவில் கெடுதல்களை செய்யலைங்க.
இல்லை சார், இல்லை குருஜி, எனக்கு ரெண்டு வருஷம் நான் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்து வீட்டோட இருக்கேன். நான் இப்போ எந்த தொழிலுமே செய்ய முடியாத அளவுக்கு நான் இருக்கேன்.
புரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாவது மாதம் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாவது மாதம்
நாலாவது மாதம் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ரெண்டு பண்ணிருக்கேன்.
ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்து
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்ததா?
ஆ கண்டிப்பாக வந்தது. ரெண்டு நாலாவது மாதம் பதினொன்றாம் பத்தாம் தேதி
சரி,
வந்து இப்போ இப்போ ஸ்டென்ட் பண்ணி இப்போ அதுலேருந்து இப்போ எனக்கு தொழிலே எதுவுமே கிடையாது. எந்த எந்த இதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு நான் இருக்கேன்.
மிதுன லக்னம் தாங்க உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் திருவோண நட்சத்திரக்காரங்க எல்லாருமே நல்லா இல்லைன்றதை ஜென்மச்சனியின் அமைப்பில் சொன்னேன்ல.
ஜென்மச்சனி எனக்கு ஜென்மத்தை அந்த இது கூட எனக்கு ஏழரை சனியே ஒரு துளி கூட பாதிக்கிறது. ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுல எனக்கு எவ்வளவு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜென்ம நட்சத்திரத்திலே சனி போய்கிட்டு இருந்தாருங்க. ஏழரை சனி பாதிக்கலைன்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் கஷ்டம் வந்ததுன்றீங்க.
ஆமாம் இல்லை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் விரை விரைசனி தான் எனக்கு எந்த விரை விரைசனி தான்.
இதெல்லாம் சும்மா ஜோசியத்தை நம்ம இஷ்டத்துக்கு வளைக்கக்கூடாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்கள் ஜென்ம உங்கள் நட்சத்திரத்தில் சனி போனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருவோண நட்சத்திரத்தில்.
ஆ ஆமாம் சார், அதில் அப்போ இருந்து தான் எனக்கு இது கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஆமாம், அட்டமாதிபதி தாங்க உங்களுக்கு பெரிய அமைப்புகளை செய்வார். ஆனால் இன்னொன்று கடகலக்கணத்துக்கும் அவர் அட்டமாதிபதி. ஆனால் எட்டுக்கு எட்டில் மறைவார் கடகலக்கணம்னா. மிதுன லக்கணமாக இருந்தால் எட்டாம் இடத்தையே அவர் தொடர்பு கொள்வார்.
சரி.
சுயபுக்தியில் ஏதாவது ஒரு இதை செய்யத்தான் செய்வார். ஆனால் சனி தசை மிதுன லக்கணமாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன இருந்தாலும் சனி தசை உங்களை படுக்க வைக்காதுங்க.
ஓ
ஏன்னா உங்களுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் குருவின் பார்வையில் வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் இருக்குது.
ஆ குரு
இந்த ஒரு ஒரு பத்து நாளில் உங்களுக்கு புதன் புக்தியை ஆரம்பிக்க போதுங்க. இந்த சனியும் புதனும் குருவின் பார்வையில் இருக்கனால சனி தசை புதன் புக்தி உங்களுக்கு ரெக்கவர் தாங்க பண்ணும்.
ஆ கண்
நீங்கள் கடக லக்கணமாக இருந்தாலும் அவர் அட்டமாதிபதி ஆகிறார், மிதுன லக்கணமாக இருந்தாலும் அட்டமாதிபதி ஆகிறார்.
ஓ
சில அமைப்புகளில் இந்த மாதிரி இதில் நான் பேசி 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 உங்களுடைய சம்பவங்கள், எப்போ கல்யாணம் நடந்தது, எப்போ புள்ள பிறந்தது,
ஓ சரி.
அதான்
எந்த மாதிரியான எந்த நேரங்களில், அதாவது மிதுன லக்னமாக இருந்தால் செவ்வாய் புக்தி செவ்வாய் அந்தரங்களில் கடுமையான பலன்கள் இருக்கும். கடக லக்னமாக இருந்தால் சனி சனி புக்தி சனி அந்தரங்களில் கடுமையான பலன்கள் இருக்கும்.
சரி.
இதை வச்சு தாங்க உங்களுடைய பிறந்த நேரத்தை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இந்த லைவில் அதை பண்ண முடியாது.
ஆனா ஆனா
ஆனாலும் உங்களுக்கு கஷ்டங்கள் விலகிடுச்சுன்னு சொல்லலாம். சனி தசை சுயபுக்தி முடிஞ்சிட்டதுனால சனியும் புதனும் குருவின் பார்வையில் இருக்கிறனாலே உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம் தான்.
ஆமாம், சரி
வீட்டிலேயே சும்மா இருந்தாலும் சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுற ஜாதகம் இது இல்லைங்க.
குருஜி.
ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன.
இல்லை இல்லை, கண்டிப்பா
வளர்பிறையில் பிறந்திருக்கிறீங்க.
கண்டிப்பா குருண்ணா, கண்டிப்பா.
லக்னாதிபதி மிதுன லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி உச்சம், கடக லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி பரிவர்த்தனை.
ஆமாம்
எந்த பக்கம் போனாலும் குறுக்க அந்த அணை கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வருதா அவங்க ஜாதகம்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா
மிதுன லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி உச்சமாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். கடக லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி பரிவர்த்தனையாகி அப்படியே அவரும் வந்து வளர்பிறை சந்திரனாக நல்லாவே இருக்கிறார்.
கண்டிப்பா
ஆக இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு உங்களுக்கு ஜோதிடத்தில் கொஞ்சம் நாலெட்ஜ் இருக்கும் புதன் உச்சம்ன்றதுனால.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு நீங்க போடுற நீங்க போடுற வீடியோ அத்தனையுமே வீடியோ பூரா பார்த்துட்டே இருப்பேன் குருஜி.
நீங்கள் தான் இப்போ நான் சொன்ன மாதிரி சனி அந்தரத்தில் கவலை கஷ்டப்பட்டீங்களா? என்னங்க
நீங்க போடுற வீடியோ அத்தனை வீடியோ ஒரு வீடியோ வீடியோ கூட மிஸ் பண்ண மாட்டேன். நான் நான்
நீங்களே கண் உங்கள் லக்கணத்தை கண்டுபிடிச்சிடலாங்க. சனி அந்தரத்தில் கஷ்டப்படுறீங்களா செவ்வாய் அந்தரத்தில் கஷ்டப்படுறீங்களான்றதை வச்சு நீங்களே வந்து
கண்டிப்பா இல்ல, சனியுடைய சனி சனி புத்தியில குருஜி நான் ரொம்ப கஷ்டப்பட்டதே.
நீங்கள் இப்போ இப்போ சொல்லாதீங்க. பழைய உங்களுடைய ஐம்பது வருஷ வாழ்க்கையில் போன தசா புக்திகளில் எந்தெந்த புக்திகளில் கஷ்டங்கள் வந்ததுன்றதை நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி மனசை கழட்டி வச்சுட்டு நம்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன்.
சரி
கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஜாதகத்தை பார்க்காதீங்க, எனக்கு இப்படி தான் நல்லா இருந்தது அப்படி தான் நல்லா இருந்ததுன்ட்டு.
கண்டிப்பா
ஆனால் எனக்கு என்னமோ நீங்கள் மறுத்து மறுத்து பேச சரி பரவாயில்ல, ஒரு சைடுக்காக வந்துடக்கூடாது, இந்த லைவில் இதை வந்து செய்ய வேண்டாம்.
சரி
ஆனால் உங்களுக்கு இந்த செய்யக்கூடிய அளவிற்கு ஜோதிட அறிவு இருக்கும்.
சரி சரி
நான் சொல்லிக் கொடுத்த விதிகளின் அடிப்படையில் சனியோ செவ்வாயோ உங்களுக்கு எது கஷ்டங்களை கொடுத்தது என்கின்ற அமைப்பின் அடிப்படையிலையும் ஐந்தாம் இடத்துல இன்னும் ஒன்றும் பாருங்கள், எந்த பக்கம் போனாலும் உங்கள் ஜா உங்கள் ஜாதகம் லாக் பண்ணுது.
சரி
கடக லக்கணத்திற்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சு கூடியவர் பன்னெண்டில் மறையிறாரு.
ஓ
முத புள்ள பொம்பளை புள்ளைன்னு வரும். ஆனால் அஞ்சு கடக லக்கணமாக இருந்தால் புள்ள பொம்பளை புள்ள இல்லைங்க. கடக லக்கணமாக இருந்தால் அஞ்சா குரு பார்த்து வலுத்த குரு பார்த்து ஆம்பளை புள்ள பிறந்துடும்.
ஆ
மிதுன் ஆமாம் மிதுன லக்கணம்னா தான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தோடு தொடர்புகள் இல்லை.
கண்டிப்பா குருஜி,
மொத புள்ள பொம்பளை புள்ளைன்னு வரும்.
கண்டிப்பா ஆ
பெரும்பாலும் மிதுன லக்கணன்ற அமைப்பு தான் வருது. மிதுன லக்கணத்தின் அமைப்பாக இருந்தால் இன்னும் ஒரு பத்து நாளில் புதன் புக்தி ஆரம்பிக்க போது இந்த புதன் புக்தி உங்களுக்கு புதன் புக்தியில இருந்தே உங்களுக்கு நல்லதுகள் நடக்கும்.
வருது.
பெரும்பாலும் சுயபுக்தி ஒரு மாதிரி டல் அடிச்சதுன்னா அடுத்த புக்திகள்லாம் நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. நீங்கள் தாங்க உங்கள் ஜாதகத்தை நான் நிறைய விதிகளை சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த லைவ்லேயே அப்படியே உங்களுக்கு சொல்லித்தானே கொடுக்குறேன். இதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் ஜாதகத்துடைய பிறந்த நேரத்தை அக்யூரேட் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி.